எனது பாதுகாப்பில்லையா? பீகாரை விட தமிழகத்தில் பாதுகாப்பாக இருக்கிறோம் என உடைத்து பேசிய தொழிலாளர்கள். தமிழகத்தில் பீகார் தொழிலாளர்கள் துன்புறுத்தப்படுவதாக பிரதமர் நரேந்திர மோடி பேசியதற்கு தமிழகத்தில் கடும் கண்டனம் எழுந்துள்ளது. பல்வேறு அரசியல் கட்சித் தலைவர்களும் எதிர்ப்பை பதிவு செய்து வரும் நிலையில் உண்மையில் தமிழகம் பீகார் தொழிலாளிகளுக்கு பாதுகாப்பானதா என்ற கேள்வி எழுந்துள்ளது. அதற்கு பீகார் தொழிலாளிகளே பதிலும் அளித்துள்ளனர். தங்கள் ஊரில் நல்ல வேலை, சம்பளம் கிடைக்காத நிலையில் தமிழகத்தில் பிரச்சனை இல்லாமல் வாழ்ந்து வருவதாக பீகார் தொழிலாளிகள் கூறுகின்றனர். பீகார் சட்டசபை தேர்தல் நடைபெற இருக்கும் நிலையில் பிரதமர் நரேந்திர மோடி பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். கடந்த சில தினங்களுக்கு முன்பு பீகாரில் பிரச்சார கூட்டத்தில் பேசிய அவர், பீகாரை சார்ந்த தொழிலாளர்கள் தமிழகத்தில் துன்புறுத்தப்படுவதாகவும் அவர்களுக்கு துன்பம் இழைப்பதாக பேசியிருந்தார். பிரதமர் நரேந்திர மோடியின் பேச்சு தமிழகத்தில் கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. உண்மையில் பொய்யான செய்தியை கூறி தமிழர்கள் மீதான வன்மத்தை நரேந்திர மோடி வெளிப்படுத்தியிருக்கிறார் என குற்றம் சாட்டுகின்றனர் தமிழக அரசியல் கட்சிகளும் பொதுமக்களும். தற்போது மட்டுமல்ல, ஏற்கனவே பல சந்தர்ப்பங்களில் பாஜக தேசிய தலைமை தேசிய அளவில் முக்கியத்துவம் வாய்ந்த தமிழர்களை விமர்சித்து வருகிறது. குறிப்பாக ஒடிசா தேர்தலின் போது தமிழ்நாட்டைச் சார்ந்த PK பாண்டியனை உருவகமாக கொண்டு பல்வேறு மோசமான விளம்பரங்களை செய்தது. அதிர்ச்சி தரும் விதமாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பூரி ஜெகநாதர் ஆலய கருவூலத்தில் சாவி தமிழ்நாட்டில் இருக்கிறது என கூறியதோடு ஒரிசாவை தமிழர்கள் ஆள்வதா என பேசியது பலத்த அதிர்வுகளை ஏற்படுத்தியது. இதனிடையில் தமிழகத்தை பற்றி பீகார் தொழிலாளிகள் பேசும்போது, எனது தந்தை பீகார் மாநிலத்தில் கட்டிட கூலி வேலை செய்து வருகிறார். எனக்கு 2 தங்கைகள் உள்ளனர். குடும்ப சூழ்நிலை காரணமாக ஆசை இருந்தும் என்னால் படிக்க முடியவில்லை. குடும்ப வறுமையால் நான் தமிழ்நாட்டிற்கு வேலைக்கு வந்தேன். நூற்பாலையில் கடந்த 4 ஆண்டுகளாக பணியாற்றி வருகிறேன். எனது ஊரில் வேலை கிடைக்காது, மேலும் நல்ல சம்பளமும் கிடைக்காது. ஆனால் இங்கு நல்ல சம்பளம் கிடைப்பதுடன் தங்குவதற்கு நல்ல இடமும் எங்கள் ஊர் உணவும் மற்றும் நாங்கள் விரும்பினால் தமிழ்நாட்டு உணவும் கிடைக்கிறது. எங்கள் மாநிலத்தை விட தமிழ்நாட்டில் பிரச்சனை இல்லை என்று கூறியுள்ளார். மேலும் நிம்மதியாக வாழ்கிறேன். என்னுடைய சம்பளத்தின் மூலம் எனது குடும்பம் அங்கு நிம்மதியாக வாழ்வதுடன் எனது 2 தங்கைகளின் படிப்பு செலவுக்கும் என்னால் கொடுக்க முடிகிறது என்று திண்டுக்கல் வேலை பார்த்து வரும் பீகார் தொழிலாளி பேசியுள்ளார். இதுபோல பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த பலரும் தங்களது கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர்.